தமிழ்நாட்டுல ஒரு மீடியா கூட உண்மையா இல்ல. இங்க எத்தனை மீடியா இருக்குது? Thanthi, News 7, Sun News, Jaya News, Kalaignar News.
ஏகப்பட்ட நியூஸ் சொல்றதுக்காக இல்ல.
இதுல இருந்து எந்த நியூஸ்லயும் இப்ப மணி என்ன ஆகுது? டைம் சொல்லுங்க, டைம் சொல்லுங்க.
2 மணி.
கரெக்டா
2:30 2:30.
2:34.
2:34 மணி. இப்ப இந்த டைம்ல நீங்க எங்க லைவ் பாத்தீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன், தமிழ்நாட்டுல உண்மையான நியூஸ் சேனல்ஸ் இருக்குன்னு, மீடியாஸ் இருக்குன்னு.
எல்லாம் கொளுத்துறதை மட்டும் தான் காமிக்கிறாங்க.
7 ஸ்கூல், ஸ்கூல் இன்னும் காணோம்.
லைவ்
ஏரியால எல்லாருமே கலவரம் நடந்துட்டு இருக்கு. ஏரியால எல்லாம் கொளுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா யாரும் போராட்டக்காரர் யாரும் கொளுத்தல. போராட்டக்காரர் எல்லாம் கட்சிக்காரங்க கூட புரிஞ்சு எல்லாம்
ஈவன் நேஷனல் மீடியால இருந்து கூட எதுவுமே வரல. ஆஸ்டக்ல இருந்து, என்டிடிவில இருந்து, அப்புறம் எத்தனை மீடியாஸ் இருக்கோ எதுவுமே வரல.
போலீஸ் எல்லா இடத்துலயும் தடுத்தாங்க. ரோட்ல நாங்க யாருமே இல்ல. அப்புறம் எங்க இருந்து இது எரியுது? அப்ப அவங்களே கொளுத்திக்கிட்டு எங்க மேல பழிய போடுறாங்களா? நாங்க எல்லாரும் இங்கதான் இருக்கோம்.
பண்ணி காட்டுறேன்.
ரெண்டு ரோட்டுக்கு முன்னாடி எல்லாரும் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க.
அந்த ரோடு ஃபுல்லா பிளாக். வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகும்ல? அந்த ரோடு ஃபுல்லா பிளாக்குங்க. அங்க எங்கிருந்து எரியுது? அப்போ ஆளுங்கட்சி எதிர் வைக்கிறானா இல்ல எதிர்கட்சி எதிர் வைக்கிறானா?
அடிக்கிற போலீஸ்காரங்க நம்மளால வாட்டர் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. போலீஸ்காரன் அடிக்கிறான், வெயில நின்று போராட்டம் பண்ணிட்டு அவங்களுக்கு வாட்டர் can கொடுத்துருக்கான்.
வெளியில இருக்கிற எங்க ஸ்டூடெண்ட் சொல்றாங்க இந்த மாதிரி அங்கிள்ஸ் எல்லாம் பைக் ஏறி வைக்கிறாங்க. அப்ப அந்த அங்கிள்ஸ் எல்லாம் யாரு? டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் தான்.